Hello friends, welcome to Malinis dhaba. இன்னைக்கு நம்ம சேனலில் குக் வித் கோமாளியில் அஸ்வின் செஞ்ச அசத்திய சேலத்து மாங்காய் கறி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்கு நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் 4லேருந்து 5 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை அரை வெங்காயத்தை எடுத்து நல்லா நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 1/4 கப்புக்கும் கொஞ்சம் குறவாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதிக நேரம் வதக்க தேவையில்லை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறணுன்னு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். மண் சட்டி எடுத்திருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு 3 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சுக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை நல்லா உரித்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு பெரிய தக்காளி அதையும் போட்டு இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்காக 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பாக சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வந்து குழையணுன்ற அவசியம் இல்லை, லேசாக வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினோன்னா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இப்போ சேர்த்துக்கலாம். அஸ்வின் வந்து செய்யும் போது மிளகா வந்து மசாலாலாம் போட்டு அரைக்கல, அவர் கடைசியாக தாளிக்கும் போது தான் செஞ்சார். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் ஸ்பைசியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். 1.5 கப் தண்ணியை மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் கழுவி நல்லா தண்ணியை ஊற்றிக்கோங்க. இதையும் போட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. 10லேருந்து 12 மாங்காய் துண்டுகளை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு ஒரு 4-5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். மாங்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். இதை நம்ம வெங்கடேஷ் பட் சாரும் பிரமாதமாக இருக்குன்னு பாராட்டியிருந்தார். அந்த அளவுக்கு ரொம்ப பிரமாதமான மாங்காய் கறி இது. நீங்களும் மாங்காய் சீசன் முடிகிறதுக்கு முதல்ல இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ரெசிபிஸ் வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.